Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன செய்தால் நல்ல நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை எந்த விதத்திலும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. மேலும் உங்களது சொந்த உழைப்பு மூலமாக நீங்கள் முன்னேற கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரத்தில் சிவ வழிபாடுகள் பூஜை ஸ்பெஷலாக நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்துக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் சிறப்பு அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து கூடிய சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்துள்ளாருங்க. ஒரு ஒன்பது கூடையவனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு மிகப்பெரிய யோகங்க. செவ்வாய் பகவான் மிகப்பெரிய யோகத்தை நமக்கு அளிக்க காத்திருக்கிறார். ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்தை குரு, சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் பார்த்து கொண்டுள்ளன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் வந்து ஊக்கம் பிறக்குங்க. நல்ல ஒரு உற்சாகத்தோடு இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தந்தைக்கு உங்கள் மூலமாக அதிகமான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இப்பொழுது காத்திருக்குங்க. ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு மனதிற்கு நல்ல இதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே உங்களுக்கு சந்தோஷம் உங்களது உறவினர்களின் ஒத்துழைப்பு மூலமாக ஏற்படுங்க. ரொம்ப காலமா இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்னைக்கு இருக்குங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சுயநலமா நடந்துக்குவாங்க. அந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. மேலும் முன்கோபம் கொண்ட நபர்களிடமிருந்தும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன்னா அவங்களுடைய முன்கோபம் குணமும் அல்ல அவர்களுடைய சுயநலமும் உங்களையும் தொத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பதற்றமா நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அது உங்களுக்கு டென்ஷன் தான். அதனால நீங்க இந்த முன்கோபம் வச்சிருக்கிறவங்க, சுயநலமா நடந்துட்டு இருக்குது நடந்துக்கிறவங்க இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நீங்கள் பணத்தை வந்து சேவிங்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதை நீங்கள் தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுவதில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டுங்கள். இன்றைய தினம் குடும்பத்துல சில திடீர் செலவுகள் ஏற்படுங்க. ஆனா நீங்க சிறப்பாக அதை சமாளிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு உங்களது வேலைகளை நீங்கள் டக் டக் டக்குன்னு சுலபமாக துரிதமாக முடிச்சுட்டு வேலைகளை முடிச்சுட்டு நீங்க நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல சுவாரஸ்யமான வலுவான ஒரு காதல் பாண்டிங் ஏற்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருடைய பேச்சை கேட்டும் உங்களது மனம் கவர்ந்த அன்பிற்கினியவரை நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. அதை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். அப்படி மூன்றாம் நபர் தலையிட்டு மூன்றாம் நபர் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலமாக நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை சந்தேகித்து நீங்கள் ஏதாவது தவறான கருத்துக்களை கூறிட்டீங்க அப்படின்னா உங்க காதல் வாழ்க்கையில சிக்கல் ஏற்படும். எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சில்லறை வியாபாரம் மற்றும் மொத்த வியாபாரம் எல்லாருக்குமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நாளாக அமைப்பெறுதுங்க. வியாபாரம் அமோகமாக இருக்கும். குழந்தை பருவத்துல நீங்க என்னென்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு நீங்க மனதிற்கு இதமளிக்கக்கூடிய வகையில் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக எதுவுமே ஃபுட்டை வந்து எடுத்துக்க கூடாது. ஃபுட் பாய்சனிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பெயர் புகழ் செல்வாக்கு கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. ரொம்ப ஆரோக்கியம் சிறப்பாக சூழ்நிலையை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சரியாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangal, பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உதவும் என்பதால் நீங்கள் தினசரி அதை ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்காக இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய செயல் திட்டங்களை நீங்கள் கண்டிப்பாக வகுத்து அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல உயர்வை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது குழந்தைகள் எப்படி நினைக்கிறாங்க, என்ன மாதிரியான என்ன ஓட்டங்களோடு இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. குழந்தைகளை பற்றி நன்கு ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்புறது நண்பர்களே.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு வாழ்க்கையும் மன நிறைவான மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இருந்து யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு தெளிவான ஒரு நல்ல ஒரு சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் அனுபவமிக்க வேலையாட்களுடைய கருத்துக்களுக்கு நீங்க கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்க சொல்றதுதான் சரின்ட்டு அடமட்டா நீங்க இருக்காம கண்டிப்பாக மற்றவருடைய கருத்துக்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்து அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்த்து நீங்கள் நடந்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இன்னைக்கு இருப்பீங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த சோர்வுகள், ஒரு மந்தத்தன்மை எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை சுறுசுறுப்புடன் செய்து நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. உற்சாகத்தோடு இன்றைய தினம் காணப்படுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நமது வீடியோ பிடிச்சிருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் நமது வீடியோ வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு ஏதுவாக அது அமையுங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பருடைய ராசி வந்து வேற ராசி, மீன ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு விதமான ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக எல்லா விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை வந்து பன்னிரெண்டு ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் அதில் இருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை பற்றி உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. உங்களது கருத்துக்கள் எதுவாகனாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது பொதுவான rasi palangal உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.